சுந்தரா, சும்மா கை நீட்டி கேட்டு கொடுத்தனுப்பா.
அம்மா தாமலை வாங்கி தான் நம்ம கூத்தாடுறோம்.
இல்ல, நாம என்ன கேட்க வந்தோம் எதுன்னு தெரியாம வாய்க்கு வந்தபடிலாம் பெனாத்தி கிடந்தா என்ன ஆச்சு சொல்லு.
ஆ ஆமா, அது பைத்தியம் முடிச்ச மாரி பண்ணாதுங்க என்ன ஆகும்?
சரிதான் சரிதான்.
நாம என்ன வந்தோம், ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம்?
ஆமா. ஆ
எத்தனை முறை இவர் பேசினாலும் சரி, இவருடைய குலாச்சார வன்மை என்னன்னு தெரியாம நான் பேசுறதா கிடையாது.
ஆமா, அது எப்படி?
குலம் என்ன, இவரு தாயாதின்னு சொன்னாங்க, அது எப்படி, அதெல்லாம் சொன்னாதான் அதுக்கப்புறம் பேசலாமான்னு சொல்லு.
ஆ ஆமா, கேக்குதா காது? எங்க அம்மா ராணி அம்மா சொல்றது சொல்லுங்க.
கேட்குதுமா கேட்குதுமா.
எத்தனை சொன்னாலும் சரி, இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கை ஆகிவிட்டது.
ஆ ஆமாங்க.
நீ வேறு நான் வேறு பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது.
ஆமா.
நான் எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டேன்
ஆஹா.
ஏன்
அப்படின்னு என்னெல்லாம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வதை போல் கிடையாது.
ஆமா. ஆ.
என்னுடைய
அடியாவின் கலந்து வைத்து, அடியாவின் கலந்து வைத்து, அடியாதின் முகம் பார்த்தால் நன்றாய் ஏழைய முகத்தின் ரூபா விளங்கிட தெரியும் போதா. அடிவாவியும் இரண்டு ஒன்றா ஐயமையாக மூழ்கிட்டாலும் எனக்கு ஒரு தீவினை வந்துட்டாலும் இவர் குலந்தெரியாமல் பேசினேனோ. ஏன் சொன்ன குலாச்சார வன்மன் சொன்னா, ஆவு என்பது பசு.
அது எப்படிமா? பசு.
அந்த பசுவின் பாலை கறந்து ஒரு பொற்கிணத்துல வைத்து போய் முகத்தை பாரு, தெரியுமா?
ஆ ஆமா, தெரியாது.
முகம் தெரியாது.
ஏன் தெரியாது?
ஏன்? பால் கண்டிப்பான பொருள், முகம் தெரியாது.
ஆமா,
அதே பால்ல முகத்தை பார்க்கலாம், சில விளக்கங்கள் இருக்கிறது.
அது எப்படி? ஆமா,
அதே பசுவின் பாலை பொற்கிணத்துல வைத்து அனலில காய்ச்சி காய்ந்த பிறகு அதுக்கு புறையிட்டு மறுநாள் பார்த்தால் அது தயிராக மாறி இருக்கும்.
வைத்து காட்சி. ஆமா ஆமா,
அந்த தயிரை மத்திட்டு கடைந்தால் அதிலே நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெயானது திரளும்.
அடைந்தால் ஆமா
அந்த வெண்ணெயை எடுத்து உருக்கினால் நெய்யாக மாறும்.
ஆமா மாறும்.
நெய்யில போய் முகத்தை பாரு,
தன்னந்தெளிவா தெரியும் தெரியும்.
தெல்லம் தெளிவா தெரியும்.
ஆமா.
இவ்வளவு விளக்கங்கள் இருக்குது.
ஆ
நீ சொல்ற நான் இப்படி வந்தேன் அப்படி வந்தேன்ற உன்னுடைய விளக்கம் என்ன, நீ எந்த குலம்னு தெரியணும்.
ஆ ஆமா, எப்படி?
இப்ப நீ சொல்றது பூரா எப்படி இருக்குது? பசுவின் பால்ல பார்த்த முக பாவனையா தெரியுது, நெய்யில பார்த்த பாவனையா தெளிவா தெரியும்.
ஆமா ஆமா.
அது மட்டும் கிடையாது, கண்ணாடி முடிப்பை போன்றும்.
ஆ
கண்ணாடி ஒரு கண்ணாடி முடி துணி வச்சு முடி போட்டு பார்த்த முகம் தெரியுமா?
தெரியாதுமா.
தெரியாது, மறைந்திருக்கிறது. அது போல சுவற்றின் சுண்ணத்தை போலும்.
ஆமா, அது எப்படி?
செவருக்குதா, அதுல சுண்ணாம்பு அரிசி செவரு, கல் செவரா மண் செவரான்னு சொல்லிட்டு பார்த்தா தெரியும்.
ஆமா ஆமா.
சுவற்றின் சுண்ணத்தை போலும் புளியம்பழத்தின் போர்வையை போலவும்.
ஆ அது எப்படி?
மரத்துல புளிக்குதுன்னா நல்ல புளியா சொத்த புளியா நமக்கு தெரியும்.
தெரியாது.
கீழே விழுந்த பிறகு அது ஓடை எடுத்துட்டு பார்த்தா நல்ல சொத்த புள்ளியான்னு தெரியும்.
ஆமா.
இதோ புளியாம்பழத்தின் போர்வையை போலவும் ஒரு பாசை பிடித்த தடாகம் இருக்குது.
ஆ ஆமா.
அந்த தடாகத்துல அப்படியே போய் முகத்தை பார்த்தா தெரியுமா?
தெரியாது.
அந்த பாசையை அகற்றிட்டு பார்த்தாதான் முகம் தெரியும்.
ஆமா.
அது போல சொல்லக்கூடியது தெள்ளந்தெளிவா இருக்கணும்னு சொல்லு.
மந்தரம், எங்க அம்மா மூளை பத்திரம் கேக்குறாங்க
சொல்லுமா சுந்தரம். ஆ தப்பு இல்லை.
உங்க மகாராஜாவுக்கு.
ஆ
எத்தனை சொன்னாலும் சரி, உன்னுடைய குலாச்சார வன்மை முழுவதும் தெரியாமல் உன்னுடைய தாயார் தந்தையார் நீ எப்படி பிறந்த அந்த குலத்தை பற்றி தெரியாமல் நான் உன்னிடத்துல பேசுவதாக கிடையாது.
கேக்குதுங்களா? ஆமா. ஆ ஆமா, உண்மைதான்.
ஒருவருக்கு இப்போதைக்கு அவளுக்கு குலம்தான் ஜாதிதான் முக்கியமாக தெரிகிறது.
ஆ ஆமாங்க.
சரி, நம்ம வந்த வேலை முடியணும்.
ஆஹா சொல்லுங்க.
என்னுடைய குலாச்சார வன்மை சொன்னா அதன் பிறகு பேசுவேன்றாங்க.
ஆமா, கண்டிப்பா.
பேச வேண்டியதே அவசியம் இல்லை.
இல்ல.
குலத்தை சொன்னால் விடை தாம்பூலம் கொடுத்தால் சரி, என்னுடைய குலம் தானே தெரியணும்.
ஆமா. ஆ ஆமா.
அடி எந்த குலத்தை நான்
குலத்தையா
அடி சொன்னதல் பிற்பாடு அடி பெண்ணரசே பெண்ணே பொன்னுருகி
அடி சொன்னதின்
நான் யாரு, நான் எப்படி பிறந்தேன், என்னுடைய குலம் என்ன, என்னுடைய குலாச்சார வன்மை என்ன என்று நான் இப்ப சொல்லுகிறேன்.
ஆமா. ஓஹோ. ஆ
அடி எந்த குலத்தை நான் அடி சொன்னதன் பிற்பாடு அடி பெண்ணரசே பெண்ணே பொன்னுருகி அடி ஈராக தாம்பூலம் அடி நீ தந்து விட்டால் போதும். அடி பெண்ணராஜா பெண்ணே பொன்னுருகி நான் யார் என்று சொன்ன பிறகு நீ தாம்பூலத்தை கொடுத்தால் போதும்.
போதும் போதும்.
அதுவரை என்னிடத்துல அந்த தாம்பூலத்தை நீ கொடுக்க வேண்டாம், ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம்.
ஆமா. ஆஹா
நான் யார் என்று தானே உனக்கு தெரிய வேண்டும், என்னுடைய குலாச்சார வன்மை தானே தெரிய வேண்டும்.
அதானங்க. ஆமா.
நான் யார் தெரியுமா?
ஆஹா
அடி குந்தம்மா தேவிக்கு அடி முதிய யாருமே
மந்திரம் மந்திரா, அது ஒரு ஆளுக்கு அவசரம் மந்திரா.
ஆமா ஆமா. ஓ சொல்லு சொல்லுமா.
அது இப்ப என்ன பேசுனாங்க குந்தமாதேவிக்கு முந்திய யானுமேனு பாடினாங்களே, என்ன கூட்டின்னு வரும்போது நீங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னீங்க?
ஆமா. ஆ,
எங்க சுந்தரமும் மந்திரம் நீங்க சேர்ந்து என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னோம்?
என்ன சொன்னீங்க?
பங்கு பங்காளிகள்.
பங்கும் பங்காளிகள் தாயாதிகள் பாண்டவரை ராஜாக்களும் இவரும் ஒரு தாய் மக்கள் சொன்னீங்க.
ஆமா, உண்மைதான். ஆமா
அப்பனா குந்தமாதேவிக்கு பிள்ளைன்னு தான் முதல்ல அங்க சொன்னீங்க.
ஆமா.
இப்ப குந்தமாதேவிக்கு முந்திய யானுமே, அப்ப குந்தமாதேவிக்கு முன்னாடி பிறந்தாருன்னா பாண்ட் குந்தமாதேவிக்கு அண்ணன், பாண்டவருக்கு என்ன வேணும்?
ஆ ஆமா. அண்ணன் மாமா.
தாய் மாமனா வேணும்.
ஆமா.
அப்ப தாய் மாமன்றது உண்மையா?
ஆ,
ஏற்கனவே தாயாதின்னு சொன்னீங்க, அது உண்மையா? எதை நான் நம்புறது? இது இதுவுலே இவ்வளவு திருட்டுத்தனம் இருந்தா என்ன திறமையா?
பெருமையா பேசுறமா நீ, பரவாயில்லம்மா. காதில் விழுதாங்க.
என்ன சொல்றது, பாட்டு பாடி இருக்கும் போதே நீங்க பொம்முனேட்டு சொன்னா நிறுத்துனா நிறுத்திடுறீங்க.
ஆ, வேற வழி இல்லை, என்ன பண்றது?
ஆ, ஒரு வார்த்தையை கேட்டுக்கிட்டு பேசுறவளா இருந்தா
ஒரு கதி கேளுங்களா, கொடுவா கத்தியை வாங்கியிருந்தா என் பொண்டாட்டி, அதை விறகு வெட்ட போனேன்.
ம் ம்
அந்த கத்தி தனியாக வந்து புடி தனியாக வந்துருக்கு.
ம்
அதே நான் கத்தி வாங்க என்ன குற்றமாக இருக்கும், நீ ஏன் வாங்க இந்த கத்தியை அப்படின்னு சொல்லுவாங்களோ, அது மாதிரி கதை தான் பொம்பளை பேச்சு தான் முன்ன வருது.
ம்
சரி விடு, நடக்கட்டும்.
சரி, சொல்ற வார்த்தையை முழுசா கேட்டுக்கிட்டு பேசணும்.
ஆமாண்ணா,
அதுக்குள்ளே இப்படி அவசரப்படுத்தினாலதான், இவ அவசரப்பட்டனாலதான் அப்படி போயிட்டா.
என்ன பண்றது, நாம சொல்லக்கூடாது அதை, நீங்க சொல்லலாம்.
நான் என்ன சொல்றேன், ஐயா குந்தாமா தேவிக்கு அடி முந்திய யானுமே
ஆமா, யானுமே
என்ன பெண்ணே பொன்னுருகி
சொன்னாமா யானுமே
அந்த குமரி வயத்தினில் அடி பிறந்தவள் நான் அடி.
மந்திரம் குமரி வயிற்றில் பிறந்தவன் நான்கினா கல்யாணம் ஆகாத பெண்ணுக்கு தான் குமரி பெண்ணுன்னு பேரு.
ஆ ஆமா, பூமரி மெய்தான் மெய்தான்.
அப்ப இவங்க கல்யாணம் ஆகாத முன்னாடியா இவங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்தாங்க?
ஆ ஆஹா, எவ்வளவு கருத்தா கேக்குறாங்க பாருங்க.
இல்ல, கல்யாணம் ஆன பிறகுதான் குழந்தை பிறக்கும்.
ஆ ஆமா,
கல்யாணம் ஆக குமரி வயிற்றுல பிறந்தனா எப்படின்னு தெரியல எனக்கு.
ஏங்க நீங்க சொல்லுங்க.
அது கூட சந்தேகம்.
நல்ல முறையிலே சீருசிறமாக பாண்டவர்களுடைய தாயாராக இருக்கும்படியான அந்த குந்தமாதேவிக்கு நான் பிள்ளையாக பிறந்தேனே, அந்த குந்தமாதேவிக்கு பிள்ளையாக பிறந்தேன் என்று சொன்னேனே, அந்த கன்னி குமரி வயற்றினில் பிறந்த அந்த குமரியாக இருக்கும்படியான அந்த குந்தமாதேவி வயிற்றிலே நான் பிறந்தவன் என்று உரைத்தேனே வார்த்தையானது.
ஆமா. ஓஹோ. ஆ ஆ ஆமா. ஓஹோ,
அந்த வார்த்தைக்கு என்ன காரணம்?
எப்படிங்க?
நல்ல முறையிலே குந்தமாதேவி ஆனவள் சீரும் சிறப்புமாக பிறந்திருக்கும்படியான நேரத்திலே சிறப்பான முறையிலே சூரசேனராஜனுடைய மகளாக பிறந்து குந்தி நல்ல முறையிலே வளர்ந்திருக்கும்படியான நேரத்திலே அந்த சூரசேனராஜனுக்கு நண்பராக முடியாத குந்திபோஜ மகாராஜனானவர் ஒரு நாள் தினத்திலே ஓடி வந்து, அப்பா எனக்கோ பிள்ளை என்பது கிடையாது, அதனாலே உன்னுடைய பிள்ளையை கொடுத்தால் நான் பிள்ளை கனியை தீர்த்துக் கொள்வேன் அப்படி என்று சொல்லவும் சூரசேனராஜனானவள் நல்ல முறையிலே என்னுடைய தாயாராக சொன்ன குந்தமாதேவி, அந்த குந்தமாதேவியை நல்ல முறையிலே பிரதி என்று சொல்ல முடியாத அந்த பெண்ணை அந்த குந்தி போஜ மகாராஜனுடைய அனுப்பி வைக்கவும், அப்படி அனுப்பி வைத்து நல்ல முறையிலே சீரும் சிறப்புமாக குந்தி போஜ மகாராஜனிடத்திலே தாயார் குந்தமாதேவி வளர்ந்து வரும்படியான நேரத்திலே அந்த குந்தி போஜ மகாராஜனுடைய அரசவையை நாடி தூர்வாச மகாமுனிவர் வருகிறாராம்.
ஆ ஆமா. ஓஹோ. ஆமா. ஆ. ஓஹோ. ஆ. ஓடி வந்து. ஆஹா. ஆமா. ஆ. ஆஹா. சொல்லவோ. ஆமா. ஆ. ஆஹா. ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா. நேரத்திலே. ஆஹா. வருகிறார்.
அந்த தூர்வாச மகாமுனிவர் வந்து, ஐயா குந்தி போஜ மகாராஜன் அவர்களே, நான் உங்களுடைய நாட்டிலே இருந்து நான் தவம் செய்ய போகிறேன், என்னுடைய தவத்திற்கு உதவி புரிய ஆளானது வேண்டும் அப்படி என்று சொல்லவும், அந்த உதவி
ஆ. ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஆ. அப்படின்ட்டு. ஆமா. ஆ.
உதவி புரிய ஆளானவர் வேண்டும் என்று சொல்லவும், அந்த உதவிக்காக குந்தி போஜ மகாராஜனானவர் என்ன செய்வது?
ஆமா. சொல்லவும். ஆஹா. ஆமா.
தூர்வாச மகாமுனிவர் கோபத்திலே சிறந்தவர் ஆச்சே.
உண்மைதாங்க.
இப்படிப்பட்ட கோபத்திலே சிறந்த தூர்வாச மகாமுனிவருக்கு நாம் உதவிக்கு ஆள் அனுப்பி அவர் ஏதாவது தவறு செய்து விட்டாலும் அந்த தூர்வாச மகாமுனிவர் நம்ம அல்லவா சவிப்பார் அப்படி என்று மன வருத்தத்திலே இருந்தாரா.
ஓஹோ. ஆ. ஆமா. கண்டிப்பாங்க. ஆஹா.
அந்த நேரம் தாயாராக முடியாத குந்தமாதேவி எட்டு வயது பெண்ணாக இருக்கிறார் கோரியாக.
ஆ. ஆமா. உண்மைதான்.
அந்த நேரத்திலே ஓடி வந்து, அப்பா ஏனப்பா நீங்கள் மன வருத்தத்தோடு இருக்கிறீர்கள், உங்களுடைய வருத்தத்திற்கு என்ன காரணம் என்று கேட்கவும், அம்மா இதுபோல் தூர்வாச மகாமுனிவர் ஆனவர் நம்முடைய நாட்டிற்கு வந்திருக்கிறார், அவர் இங்கே தவம் செய்ய போகிறார், அவருக்கு பணிவிடை வேலை செய்ய ஆள் வேண்டுமா, நான் யாரை அனுப்புவது, அவர் ஏதாவது தவறு செய்து விட்டால் எனக்கு சாபத்தை அளித்து விடுவார் என்று மன வருத்தமாக இருக்கிறது என்று தெரிவிக்கவும், அப்பா நாம் பணிவிடைக்கு பணியாட்களை அனுப்பினால்தான் அவர் பயமறியாமல் தவறு செய்து விடுவார், நானே தூர்வாச மகாமுனிவருக்கு பணிவிடை வேலை செய்ய செல்கிறேன் அப்பா என்று எட்டு வயது பெண்ணாக இருந்த அந்த குந்தமாதேவி அவரிடத்திலே அனுமதி பெற்று தூர்வாசருக்கு பணிவிடை வேலையானது செய்ய சென்றாராம்.
ஆ. ஆஹா. இருக்கிறீர்கள். ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. வேண்டுமா? ஆஹா. ஆமா. ஆஹா. ம். ஆமா. கண்டிப்பாங்க. ஆஹா. ஆ. ஆமா. ஆஹா. ஆ.
பணிவிடை வேலையானது நல்ல முறையிலே செவ்வன சிறப்பாகவும் அந்த தூர்வாசர் மனத்திற்கு ஏற்றவாறு பணிவிடை வேலை செய்து சிறப்பான முறையிலே தூர்வாசருடைய தவமானது முடிந்தது.
ஆ. செய்தி. ஆமா.
அம்மா இவ்வளவு தவமாக நீ சின்ன சிறு பெண்ணாக இருந்தாலும் இவ்வளவு பணிவான முறையிலே நான் கேட்பதற்கு முன்பாகவே நான் குறிப்பறிந்து பணிவிடை வேலை செய்தாய் அல்லவா, உனக்கு மனமகிழ்ந்து உன்னுடைய கரத்தை காட்டு, நான் பார்க்கிறேன் உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்று கேட்கவும், என் தாயான குந்தமாதேவி அந்த கரத்தை நீட்டவும் அந்த சின்னஞ்சிறு வயதிலே அந்த சிறுமியினுடைய கரத்தை பார்த்து தூர்வாசர், அட இறைவா, இந்த பெண்ணுக்கு நான் இப்படிப்பட்ட விதியை எடுத்திருக்கிறார்.
ஆஹா. இருந்தாலும் ஆ. ஓஹோ. ஆ. கேட்கவும். காண்பிக்கவும். ஆஹா. ஆ. ம். ஆமா.
அம்மா, எதிர்காலத்திலே உனக்கு புத்திர சந்தானமானது கிடையாது அப்படி என்று சொல்லவும், ஆனால் துர்வாசர் அம்மா, நீ இப்படிப்பட்ட பணிவிடை வேலைகள் எல்லாம் எனக்கு சிறப்பான முறையிலே செய்தாயே, அதனாலே நான் உனக்கு ஐந்து மந்திரங்களை சொல்லித் தருகிறேன்.
ஆஹா. கிடையாது. ம். ம். ஆமா. ஆஹா. அப்படின்ட்டு.
அந்த மந்திரமானது உனக்கு எதிர்காலத்திலே புத்திர சந்தானத்தை வழங்கும் அப்படி என்று சொல்லவும் அந்த மந்திரத்தை உபதேசித்தார்.
ஆமா. ஆஹா. ஆ.
சின்னஞ்சிறு சிறுமியாக இருந்த தாயார் அந்த மந்திரத்தை ஏற்றுக்கொண்டு தூர்வாசர் சென்று விட்டார்.
ஏற்றுக்கொண்டு. ஆ.
தாயார் அனவல் சின்னஞ்சிறு சிறுமியாக வாழ்கிற குந்தாதேவி அரசாங்கத்திலே இருக்கவும் ஒரு நாள் அவருக்கு சந்தேகமானது வந்தது.
ஆமா. ஆஹா. ஆமாங்க.
இளம் கன்று பயம் அறியாது என்று சொல்லுவார்களே, அது போல சிறுமியாக இருந்த தாயார் இந்த மந்திரத்தை தூர்வாசர் உரைத்து விட்டு சென்றாரே, இந்த மந்திரம் பாம்பு மந்திரமோ தேளு மந்திரமோ இது என்ன செய்யுமோ, நாம் ஏன் ஒரு மந்திரத்தை சோதித்து பார்க்க கூடாது அப்படி என்று ஒரு நாள் இரவு அடாகிய மேல் மத்தியிலே நின்று கொண்டு முதற் மந்திரமாக இருக்கும்படியான சூரிய மந்திரத்தை உச்சரிக்கவும், அந்த இரவு வேலையாச்சே சூரிய மந்திரன்றாங்களே, இப்ப எப்படி சூரியன் வருவாரு பாப்போம், இது சந்திரன் வரக்கூடிய நேரம் தானே அப்படி என்று பயம் அறியாமல் அந்த சின்ன சிறு சிறுமியாக இருந்த குந்தவாதேவி சூரியனுடைய மந்திரத்தை உச்சரிக்கவும் அந்த இரவிலே
கண்டிப்பா கண்டு. ஆமாங்க. ஆ. ஆமா. மந்திரமோ. ஆ. ஆமா. நின்று கொண்டு. ஆஹா. ஆ. ஆமா. என்று. ஆ. ஓஹோ. ஆமா. ஆ.
சூரியனானவர் தோன்றி, அம்மா நீ என்னுடைய மந்திரத்தை உச்சரித்தாய், இது தூர்வாசருடைய மந்திரம், அதனால் நான் வந்தேன்.
தோன்றி. ஆஹா. ஆமா. மந்திரம். ஆமா.
ஐயா, நான் ஏதோ பயம் இளம்பிள்ளை தெரியாமல் செய்து விட்டேன், நீங்கள் சென்று வாருங்கள் என்று சொல்லவும், அம்மா இது தூர்வாசருடைய மந்திரம், இந்த மந்திரத்தின் பலனாக நான் உனக்கு குழந்தையை அளிக்க வேண்டும், புத்திரத்தை புத்திரனை அளிக்க வேண்டும், இல்லை என்றால் தூர்வாசருடைய சாபத்திற்கு நான் ஆளாகுவேன் அப்படி என்று கன்னியாக இருந்த குந்தமாதேவியுடைய கரத்திலே ஒரு குழந்தையை கொடுத்து விட்டு
ஆ. சொல்லவும். ஆஹா. ஆமா. ஆ. வேண்டும். ஆமா. ஆஹா. கொடுத்து விட்டு.
அந்த சூரிய பகவானானவர் மறைந்து விட்டார்.
ஆ. ஓஹோ.
என்னடா இது, சின்னஞ்சிறு குழந்தையாக நாம் இருக்கிறோமே, இந்த மந்திரத்தை பற்றி மற்றவரிடத்திலே சொன்னாலும் நம்புவார்களா?
ஆ. ஆமா.
நம்ப மாட்டார்களே, நம்மை தவறாக அல்லவா நினைப்பார், இது நம் தந்தை குந்திபோஜ மகாராஜனுக்கு இழுக்காச்சு அப்படி என்று மனம் உருகி மடங்கி என்ன செய்தார்?
ஒண்ணுதாங்க. ஆஹா. ஆமா. ம். எப்படிங்க?
கன்னியால் குந்தாதேவி
ம்.
ஐயா கவனித்தால் பரிதி தன்னை வண்ணமாய் கதிரோன் வந்து வயப்பமாய் அயர்ந்த பின்பு அந்த குந்தமாதேவியிடத்திலே சூரியனானவன் சேர்ந்து அந்த குழந்தையை உதித்தது.
ஆமா.
அந்த குழந்தை யார்?
ஆஹா.
இந்த பாவி மன்னவன் யான் உதிக்க பாரு, என் மாதாவும் பங்கப்பட்டு
ம்.
என்னையும் வேலையில் வைத்து ஏகிட செய்தாய் ஆற்றில். ஒரு பிள்ளையானது பிறக்கிறது என்றா, ஒரு குழந்தை பிறந்தா அந்த தாய்க்கு எவ்வளவு சுகமானது ஆனந்தமானது தோன்றும்.
ஆமா. கண்டிப்பாங்க. ஆமா.
நமக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறது, அதுவும் ஆண் குழந்தை என்றா எனக்கு மகன் பிறந்திருக்கிறான் அப்படி என்று ஒரு தாய்க்கு ஆனந்தத்தை தான் கொடுக்க வேண்டும்.
ஓஹோ. ஆமா. ம். உண்மைங்க.
ஒரு குழந்தை பிறந்தா அது வல்லவா இயல்பு.
ஆமா. ஆ.
ஆனா இந்த பாவி
ஆஹா. ம்.
இந்த பாவி எங்க அம்மாவுக்கு குழந்தையாக நான் நினைத்த நேரம் எங்க அம்மா என்னை கரத்திலே வைத்துக் கொண்டு கூனி குறுகி உடலெல்லாம் குறுகி அவமானப்பட்டு இந்த பிள்ளை நமக்கு ஏன் வந்தது என்று நிலைமையிலே ஏங்கி தவித்தார்களே.
ஆமா. ஆ. ஆஹா. ஆமாங்க.
மன்னவன் யான் உதிக்க பாரில் என் மாதாவும் பங்கப்பட்டு
ஆஹா.
இந்த குழந்தையால் நமக்கு இழிவானது ஏற்படும், நம் தந்தைக்கு இழிச்சொல் வறுமை அப்படி என்று ஓட்டோட்டமாக ஓடி அரண்மனையிலே இருந்து ஒரு பெட்டியை கொண்டு வந்து அந்த பெட்டியிலே என் தாய் அணிந்திருந்த ஆடைகளை வைத்து அதன் மீது குழந்தையாக இருந்து என்னை கிடத்தி அவர்கள் அணிந்திருந்த அணிகலன்களும் விலை உயர்ந்த முத்துக்கள் நவரத்தினங்கள் போன்ற அணிகலன்கள் எல்லாம் அதனுள்ளே வைத்து என்னை என்ன செய்தார்கள்?
ஆமா. என்று. ஆமா. வைத்தி. ஆமா. ஆ. வைத்தி. எப்படிங்க?
அணிந்தனையால் என்னை ஐயா பெட்டியில் வைத்துமே ஐயா பெண்ணரசே பெண்ணே பொன்னுருகி எங்க அம்மா என்னை பெட்டியில வைத்து இந்த குழந்தையால் நமக்கு இழிவு வேண்டாம், இந்த குழந்தை எங்கிருந்தாலும் பிழைத்துக் கொள்ளட்டும் அப்படி என்று என்னை பெட்டியிலே வைத்து தாய்க்குரிய அரவணைப்பு வேண்டுமே என்று அவர் அணிந்திருந்த ஆடையும் இதை யாராவது கண்டெடுத்தாலும் வளர்க்கட்டும் அப்படி என்று அதற்கு நகைகளை மணிகளை வைத்து அனுப்பினார்களே.
ஆமா. வேண்டாம். ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. அப்படின்ட்டு. ஆமா. ஆஹா.
இந்த பாவியை எங்க அம்மா அப்பவே ஆற்றில தூக்கி எறிந்திருக்க கூடாதா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, மைதாங்க.
நான் ஏன் இந்த இழி சொல்லுக்கெல்லாம் ஆளாக வேண்டும்?
ஆமா.
இந்த பாவி உயிரோடு இருக்க வேண்டும், இந்த பிள்ளை வாழ வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
எங்க அம்மா என்னை பெட்டியிலே வைத்து அனுப்பி வைத்தார்கள்.
ஆமா.
அந்த பெட்டியிலே வைத்து என்னை சீருந்திரமாக குழந்தையை அடி நேராக காத்தினி ஐயா விட்டு விட்டாலோடி பெண்ணரச பெண்ணே பொன்னுருகி.
ஆ. ஆஹா.
நேராக அந்த யமுனை நதி கரையிலே விடவும் அந்த யமுனை நதி கரையிலே அந்த பெட்டி ஆனது ததும்பி ததும்பி அடித்துக் கொண்டு அத்திமா நகரத்தை நாடி அந்த அத்திமா நகரத்தை எல்லையிலே அந்த யமுனை நதி கரையானது வரவும் அந்த யமுனை நதி கரையிலே தினமும் குளிப்பதற்காக அத்திமா நகரத்து அரசராக இருக்கும்படியான திருதராட்டிரன் வருவார்.
ஆமா கொண்டு ஆமா ஆ ஆஹா ஆமா
அவர் கண் தெரியாதவர் ஆச்சே.
உண்மைதான்.
அவருக்கு துணையாக அவருடைய தேர்ப்பாக இருக்கும்படியான தேர் ஓட்டி அவரோடு துணையாக வருவார்.
ஆ ஆமாங்க.
இருவருமாக வந்து யமுனை நதிக்கரையிலே தேர் ஓட்டி நின்று இருக்கவும் துணையாக திருதராட்டுதனுக்காக அந்த சமயத்திலே திருதராட்டிரன் ஜலத்திலே இறங்கி நதியிலே குளித்துக் கொண்டிருக்கிறார், நீராடி கொண்டிருக்கிறார்.
ஆஹா ஆ ஆமா இருக்கும்போது ஆ ஆஹா
அந்த நேரத்திலே அந்த தேர்ப்பாகன் ஐயா பெட்டி வருவதை ஐயா தேர்ப்பாகன் கண்டுமே ஐயா பெண்ணரசே பெண்ணே பொன்னுருகி திருதராட்டிரன் குளித்துக் கொண்டிருக்க நேரத்திலே தூரத்திலே நதியிலே ஒரு பெட்டி அணுது ததும்பி ததும்பி அலைக்கு தகுந்த மாதிரி ததும்பி ததும்பி அந்த பெட்டி வருவதை அருகாமையிலே துணையாக இருந்த தேர்ப்பாகன் காணவும், மன்னா அதுவும் ஆற்றங்கரையிலே ஒரு பெட்டி ஆனது அடித்து வருகிறது அப்படி என்று சொல்லவும் அந்த பெட்டியை தேர்ப்பாகன் சென்று நீந்தி சென்று அந்த பெட்டியை கொண்டு வந்து கரையிலே பார்த்தால் பெட்டியிலே ஒரு குழந்தையானது இருக்கிறது.
நேரத்திலே ஆமாங்க வருவதை ஆமா ஆஹா ஆமா ஆ என்று ஆமா ஓஹோ ஆ
அண்ணா எனக்கோ குழந்தை பாக்கியம் அல்ல அல்லவா, நானும் என்னுடைய மனைவியும் ஏங்கி தவிக்கின்றோம் குழந்தை இல்லை என்று.
இல்லை. ஆமா ம்
இந்த குழந்தையை நான் எடுத்து வளர்த்துக் கொள்கிறேன் மன்னா, இதற்கு உங்களுடைய அனுமதி வேண்டும் என்று திருதராட்டிரத்திலே அந்த தேர்ப்பாகன் கேட்கவும், குழந்தை இல்லாதவனாச்சே சரி வளர்த்துக் கொள்ளட்டும் அப்படி என்று என்னை அந்த தேரோட்டி இடத்திலே வளரும்படியாக திருதராட்டிரன் அனுமதி கொடுக்கவும் ஐயா பிடித்து பிரியாமுட ஐயா எடுத்து வளர்த்தாரோடி பெண்ணரசே பெண்ணே பொன்னுருகி.
ஆமாங்க. சொல்லவும் ஆமா ஆஹா கொடுக்கவும் அவர் எடுத்து வளர்த்தான் ஓடி.
நல்ல முறையிலே சீர்திருத்தமாக தேர்ப்பாக வளர்த்ததனால் என்னை அனைவரும் தேரோட்டி மகன் என்றும் தேரோட்டியின் மனைவியாக இருக்கும்படியான என்னை வளர்த்தாரே என்னுடைய தாய், அவள் பேர் ராதையாச்சே, அதனாலே ராதையின் மைந்தன் என்றும் சூது வந்தவன் என்றும் தேரோட்டியின் மைந்தன் என்றும் என்னை அனைவரும் போற்ற ஆரம்பித்தார்களே.
ஆமா ஆ ஆமா ஓஹோ என்றும் ஆமா என்றும் ஆமாங்க.
இப்படியாக அவரிடத்திலே வளர்ந்த பிள்ளையாக நான் வளர்ந்து ஆளாகி துரியோதனால் அளிக்கப்பட்ட அங்கு தேசத்தை நல்ல முறையிலே ஆண்டு வருகிறேன்.
ஆ வளர்ந்து ஆமா ஓஹோ ஆ
இப்படி இருந்தாலும் நான் அவர்களுக்குத்தான் பிள்ளையாக பிறந்தேன் என்று நம்பி வளர்ந்து கொண்டு வந்தேன்.
ஆமா
ஓர் நாள் தினத்திலே நான் மறுபடியான நேரத்திலே என்னுடைய தாயாக இருக்கும்படியான என்னை வளர்த்தாலே தாய் அவரும் என்னை எடுத்து வளர்த்த தந்தை தேர்வோட்டியும் இருவருமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ நேரத்திலே ஆ ஆமா.
நம் பிள்ளை அல்லவா நம்முடைய பிள்ளை கிளியை தீர்த்தான்.
ஓஹோ.
இறைவனாக பார்த்து ஆற்றிலே இந்த குழந்தையை கெடுக்கவில்லை என்றால் நாம் இன்னும் பிள்ளை இல்லாதவராக தான் இருந்திருக்க வேண்டும் என்று பேசிக் கொள்ளவும் நான் எதர்ச்சியாக அதை காதில் கேட்கவும், அப்பா நான் உங்களுக்கு பிள்ளை இல்லையா?
ஆமா. ஆஹா. கேட்கவும். ஆஹா. ஆ.
நான் தாய் தந்தையை தெரியாத அனாதையா?
ஆமா.
நான் ஆற்றிலே அடித்து வரப்பட்டவனா?
ஆ.
அப்படி என்று அறிந்து என்னுடைய மனமானது வேதனை அடைந்து அந்த வேதனையோடு நான் வாழ்ந்து வரவும் ஒரு நாள் தினத்திலே தாயாராக முடியாத குந்தமாதேவி சந்தித்து இந்த செய்தி எல்லாம் சொல்லவும் அதன் பிறகு நான் அவருடைய பிள்ளை என்ற உண்மையான தெரிந்து இப்பொழுது நான் வந்து வருகிறேன்.
ஆஹா. ஆமாங்க. ஆ. ஆ. சொல்லவும். ஆஹா. ஆமா.
இதுதான் என்னுடைய குலாச்சார வன்மை.
மெய்தான்.
அதனால நீ கேட்ட பிரகாரம் என்னுடைய குலத்தின் குலாச்சார வன்மையை உன்னிடத்திலே தெரிவித்து விட்டேன்.
ஆ. ஆஹா.
இப்ப கூட நான் என்ன சொல்றேன், அடி கிட்டிய அடி வருகவும் வேண்டாமே, அடி பெண்ணரசே பெண்ணே பொன்னுருகி அடி கிளிப்பாக தாம்பூலம் அடி தந்து விட்டால் போதும், அடி பெண்ணரசே பெண்ணே பொன்னுருகி.
ஆ. ஆ.
அதனாலே இப்ப கூட நான் என்னுடைய உண்மையை சொன்ன பிறகு கூட நீ என்னோடு வர வேண்டாம், பேச வேண்டாம்.
ஆ. ஆமா. மெய்தான். தேவையில்லைங்க.
விடை தாம்பூலம் கொடுத்தால் போதும்.
அதை மட்டும் கொடு.
அந்த விடை தாம்பூலத்தை நான் பெற்றுக்கொண்டு யுத்த களத்திற்கு செல்வேன்.
ஆ. ஆமா. கேள்வி சொல்ல முடியாது.
திரும்பி வரணும் வரலையோ அதுக்கப்புறம் அப்புறம் பாத்துக்கலாம்.
அது ரைட்டுங்க.